ஓரை புல் கூட இல்லை. அப்புறம் பனை ஓலையில் இருக்கக்கூடிய மையத்தில் இருக்கிற நரம்புகள். தர்பை புல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தர்பை புல்லில் இருக்கக்கூடிய அந்த நார். அப்போ இது மழை காலத்திலையும் கோடை காலத்திலையும் வெப்பத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு உருவாக்குது. அதிகப்படியான மின்னல் தாக்காத அளவுக்கு உருவாக்குது. இது கூடு கட்டி முழுசாக காய்ச்ச பிறகு ஆண்குருவியோட வேலை. அதுக்கப்புறம் இந்த கூடு பிடிச்சிருந்ததுன்னா பெண் குருவி வந்து இதில் சேர்ந்து முட்டையிடுது. மறுபடியும் ஒரு அடை காக்கின்ற பருவம் வருகின்ற பொழுது புதியதாக ஒரு கூட்டை கட்டுகிறது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இது எங்கள் தாத்தா வீடு, இது எங்கள் அப்பா வீடுன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஒவ்வொரு பறவையும் தன்னுடைய இனப்பெருக்க காலம் முடிந்து குஞ்சு பொரித்த பிறகு அவர்களை வளர்த்து வெளியே விட்டுகின்ற பொழுது மறுபடியும் ஒரு புதிய கூட்டை கட்டுகிறது. அது காகமாக இருந்தாலும் சிட்டாக இருந்தாலும் மைனாவாக இருந்தாலும் மறுபடியும் கூட்டை கட்டினா எங்கே போகுது? ஒரு நல்ல அமைதியான சூழலில் உருவாக்குது.